ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். வீடுன்னு வாங்கினா இந்த மாதிரி வீடு வாங்கணுங்க. நமக்கு மூணு கார் பார்க்கிங், மூணு மாஸ்டர் பெட்ரூம் சொல்லிட்டு செம பிரம்மாண்டமாக ஒரு பங்களா வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க கோயம்புத்தூர் கரியாம்பாளையத்தில். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸ் சைட்டில் ஈஸ்ட் வெஸ்ட் மெயின் வச்சு இந்த வீட்டை செம மாதம் கட்டியிருக்காங்க. நாலு புள்ளி எண்பது சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா செம மாதம் வந்து பார்த்திங்கன்னா ground floor plus first floor அப்படின்னு சொல்லிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து த்ரீ ஃபேஸ் இபி லைன் கொடுத்துருக்காங்க. நம்ம கார் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கார் நிப்பாட்டுற அளவுக்கு இருபதுக்கு பதினெட்டுங்கிற சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வீட்டில் மூணு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. வாழ்ந்தால் இந்த மாதிரி வீட்டில் வாழணுங்கிற மாதிரி செம்ம பிரம்மாண்டமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. நமக்கு செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா ரூம் கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய ஹைலைட்டுங்க. சாமி பக்தர்களாக இருந்தீங்கன்னா நீங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இதை செமையாக இந்த வீட்டை யூட்டிலைட் பண்ணி யூட்டிலிட்டி பண்ணலாங்க. நமக்கு ஆறுக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இது வீடுன்னு சொல்கிறதுக்கு பொதுவாக இது ஒரு கோயில்னு சொல்லலாங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு கரியாம்பாளையத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சிட் அவுட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிளே டைல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூட்டிலிட்டி ஏரியா வந்து பார்த்திங்கன்னா யூஸ் இது பண்ணியிருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. தேக்கில் டோர் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு பதினாறுங்க சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏர் சர்க்குலேஷன் குறையில்லாமல் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாசாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்னி மூலையில் எட்டுக்கு இருபத்தி ரெண்டுங்க சைஸில் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ஆறுக்கு பத்துங்கிற சைஸில் பெரிய வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியலும் ஹை குவாலிட்டி மெட்டீரியலுங்க. அதே மாதிரி ஸ்டேர்கேஸ் கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் ப்ரொவிஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. போர்வெல் சுவிட்சஸ் எல்லாம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஃபினிஷ் கிளாஸஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸை கிரானைட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. செம மாசுங்க. இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து நமக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க.
அட்டாச் பாத்ரூம் நமக்கு ஆறுக்கு பத்துங்க சைஸில் வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான பங்களாவோட தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேரளா கிளேஸ்டு டைல்ஸ் போட்டு நமக்கு டைல்ஸ் ஒர்க்லாம் செம்ம நேரத்தை கொடுத்துருக்காங்க. தேர்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதையும் மாஸ்டர் பெட்ரூமாக பதினாறுக்கு பதினாறு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்து ஒன் சைட் பெயிண்டிங்கில் கொடுத்து மிரட்டி தள்ளிட்டாங்க. இதாங்க பங்களா, ஒரிஜினல் பங்களானா இதாங்க பங்களா. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை நல்லா நேர்த்தியாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு பதினொன்று சைஸில் பெரிய ஒரு வெஸ்டர்ன் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இது நம்பர் கால் பண்ணி புக் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு வெயிட் பண்ணி வந்துருங்க. இந்த மாதிரி தரமான வீடை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தங்களே. வாங்கினா இவ்வளோ பெரிய வீடு தான் வாங்குவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங்க்கு ப்ரொவிஷன் தனியாக கொடுத்துருக்குறாங்க. நமக்கு துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் நமக்கு இண்டியன் டாய்லெட் போட்டு கொடுத்துருக்காங்க. வாஷ்ரூம் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வாங்கினா இந்த மாதிரி வீடை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணுங்க.